Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக டக்குன்னு ஒரு 5 நிமிடத்தில் செய்யக்கூடிய kara chutney பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் kara chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி இட்லி தோசை செஞ்சாலே இந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த chutney recipe பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் 2 டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, நல்லா ருசியாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் இதில் 100 கிராம் அளவுக்கு பூண்டு பற்கள் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். இதில் 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டையும் மிளகாவையும் பாதி அளவுக்கு வதங்கி வர அளவுக்கு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு வதக்கிக்கலாம். இப்போ பூண்டு மிளகாவும் பாதி அளவுக்கு வதங்கினதும் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். 2 பெரிய சைஸ் தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் சட்னி நல்லா சுவையாக இருக்குங்க. தக்காளி பழம் சேர்த்து பூண்டு, தக்காளி பழம், மிளகாவையும் நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு, மிளகாய், தக்காளி பழம்லாம் வதங்கினதுக்கப்புறம் இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப ஒரு 1/4 டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்க்குறேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதில் தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் போல் நாட்டு சக்கரை சேர்க்குறேன். நாட்டு சக்கரை இல்லை வெல்லம் சேர்த்து அரைச்சிக்கோங்க சட்னியை. தண்ணி சேர்க்காம சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வரலாங்க. இந்த வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை சேர்த்து சட்னி செய்யும்போது நல்லா ருசியாக இருக்கும். அந்த புளிப்பு சுவையும் காரத்தையும் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தாங்க நாட்டு சக்கரை சேர்க்குறேன். சட்னி நல்லா ருசியாக இருக்கும் இந்த மாதிரி நாட்டு சக்கரை சேர்த்து செய்யும்போது. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ இதோட தாளிப்பு கொடுத்து சேர்த்துருக்கேன். தாளிப்பு காரணில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ சுட சுட இட்லியோட இந்த சட்னி பரிமாறுங்க. எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த சட்னி. சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் இந்த ஒரு சட்னி இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி kara chutney நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா இனி டிஃபன் ஐட்டம் செஞ்சாலே இந்த சட்னி தாங்க செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.